அன்புள்ள நமது ஆசிரமத்தை சார்ந்த மற்றும் அவர்களை சார்ந்த எல்லா விதமான அடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி, அற்புதமான செய்தி. மனசில் வாங்கிக்கோங்கோ, காரியத்தில் கண்ணாருங்கோ, ஏமாந்துட வேண்டாம். ஒரே ஒரு நாள், ஒரு நாள் இந்த வருஷம் மட்டும்தான் கிடைக்காது. அதுதான் தீர்த்த கண்டி தர்ப்பணம். தீர்த்த கண்டியை பற்றி விரிவாக நான் சொல்லுகின்றேன். புத்தகத்தையும் வாங்கி நமது ஆன்மீக புத்தகமான அகஸ்திய விஜயத்திலே இந்த மாதத்துடைய, அதாவது தை மாசி பிப்ரவரி 2024 அதாவது 37வது பக்கத்திலே போட்டிருக்கின்றோம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இது எப்படிப்பட்ட பலவிதமான மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்சிகள், பரமஹம்சர்கள், தெய்வ தேவாதிகள் நடந்து சென்ற இடங்களிலிருந்து மண் துகள்களை எடுத்து சேகரித்து புனிதமான நதிக்கரை மற்றும் ஆற்றங்கரை, குளத்தங்கரை இப்படி பல இடங்களிலிருந்து பித்ரு சக்திகள் கொண்ட அற்புதமான பித்ருவி சக்தியை கொண்ட மண்டலத்தினுடைய தேவலோகத்தினுடைய மண்களைப் போல ஒன்றாக சேர்த்து அவையினால் வார்த்து வடித்து நமக்கு தயார் செய்து வருகின்றது தான் இந்த தீர்த்தகண்டி. இது பார்த்தாலே அவ்வளவு புண்ணியம், இது தொட்டாலே பல கோடி பாவம் போகும், இதை வைத்திருந்தாலே நமக்கு கிட்டாததெல்லாம் கிட்டும். அப்பேற்பட்ட எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிற்கின்ற எவ்வளவு பெரிய பித்ரு சாபமாக இருக்கின்ற அந்த நிலையிலிருந்து வெளி கொண்டு வருகிறது தான் இந்த தீர்த்தகண்டி. இது எப்படின்னா, எப்பயுமே ஒரு காலத்தில் மகரிஷிகள்லாம், மகான்கள், சித்தர்கள், அகஸ்தியர் முதல் அத்தனை பேரும் அவளுடைய வலது கையிலே திருக்கரங்களிலே பூஜைக்காக மரம் இல்லைன்னா சுட்ட மண்ணாலான சொம்பு தீர்த்தக்கண்டியை கண்டிப்பாக வைத்து கொண்டே இருப்பார்கள். இன்றும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. மேலே கைப்பிடியுடன் கூடிய இந்த தீர்த்தகண்டிக்கு கொடான கொடி ஆன்மீக சக்திகள் சொல்லவும் முடியாத அளவுக்கு இருக்குது. பலவிதமான மகான்கள், யோகிகள் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க நடந்து சென்ற பாதையை தேடி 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 அவருடைய திருவடிப்பட்ட மண்ணை எடுத்து அதை அருமையாக சுட்டு அதனை தீர்த்த கண்டியாக வடிவமைச்சு புண்ணிய நதிக்கரையில் உள்ள தேவதைகளுக்கு, கண்டி தேவதைகள்ங்கிற தேவதைகளுக்கெல்லாம் சரியான பூஜைகள், ஹோமங்கள், தான தர்மங்களை எல்லாம் செய்து அப்படி தயார் செய்யப்பட்ட புண்ணிய கண்டி. இதை விடக்கூடாது. இதை இங்கே எப்படி கேட்டீங்கன்னா, இந்த புண்ணிய நதியில் எத்தனையோ பேர் நீராட வருவார்கள். அவரவருடைய கர்ம வினைகளை தம்முள் ஏற்று தியாகமாக அவைகளை தீர்த்து வைக்கின்ற மகான்கள் அங்கே நீராட வருவார்கள். அந்த கர்ம வினை கழிப்பை அளிப்பதோடு இல்லாமல் தங்களுடைய புண்ணிய சக்திகளையும் வருகின்ற அடியார்களுக்கு, ஏழைகளுக்கு, பாமரர்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். மகாமக குளம் போல, திருவண்ணாமலை போல, திரு ராமேஸ்வரம் போல, காசி தீர்த்தம் போல இந்த சுட்ட மண்ணாலான தீர்த்த கண்டியிலே இப்படி மேற்கண்டபடி கண்டி தேவதைகள் சதா சர்வ காலமும் அப்படியே இருக்கும்.
அதனுடைய காரணம் என்னென்னா, கண்டி தேவதைகளின் கண்டி லோகமானது இந்த தீர்த்த கண்டியின் அமைப்பிலே அமைந்திருப்பது போல தான். அதனுடைய லோகம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அந்த விளக்கு. தை அமாவாசை அன்னைக்கு, அதுவும் இந்த சோபகிருத வருஷம் உத்தராயணத்திலே முதல் அமாவாசை, ஒரு வாழை இலையில் நிறைய நல்ல முழுமையான உடசல் இல்லாத பச்சரிசியை பரப்புங்கோ. அதன் நடுவில் ஒரு வட்டமாக ஒரு குழி அமைச்சுக்கோங்கோ. ஒரு குழி, அதை சுற்றி அரிசியின் மேலே தர்பையில் அப்படியே விசிறி மாதிரி, விசிறி எப்படி இருக்குது அதனுடைய அடையாளம் மாதிரி அப்படியே மயில் தொகை மாதிரி அந்த விசிறி மாதிரி போட்டு அப்படி பரப்பிக்கோங்கோ. அப்படி வச்சுக்கோங்கோ. காவேரி, கங்கை இப்படிமான புண்ணியமான நதி தீர்த்தங்களை தயாராக வச்சுக்கோங்கோ. தீர்த்த கண்டியில் நிரப்பிக்கோங்கோ. இந்த அரிசி குழியில் அந்த தீர்த்த கண்டியை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இலையில கொஞ்சோண்டு அரிசி இருக்கும், அது மேலே அப்படியே கலசம் வச்சது மாதிரி தீர்த்த கண்டியை உட்காந்துடும். 3 முதல் 12 தர்பைகளை தீர்த்த கண்டி நீருக்குள்ளே வைங்க. 12 தர்பை உசிதமானது, உன்னதமானது. உங்களுக்கு தெரிந்த பித்ரு ஆவாகன மந்திரங்களை ஓம் ஜீவநாராயண சர்வ பித்ருதேவாய வித்மகே வசுருத்ர ஆதித்ய தேவாய தீமகி தன்னோ பித்ருதேவ பிரச்சோதயாத் பித்ருதேவதாம் தியாயாமி. ஓம் பித்ரு பிரசன்ன பூமியாய வித்மகே ஜெய க்ஷீராஸ்நாமாய தீமகி தன்னோ பித்ருமூர்த்தி பிரச்சோதயா ஸ்வா பித்ருதேவ பத்னீம் தியாயாமி ஆவாகயாமி. இல்லைனா ஓம் இப்படி சகசிரசீரிஷா ஓம் ஜிம்பகாய வித்மகே பாசகத்தாய தீமகி தன்னோ வருண பிரச்சோதயாத் சகலகோடி நதி தேவதாம் தியாயாமி சகலகோடி ஜலதேவதாம் தியாயாமி வருணம் புண்டரீகாட்சம் தியாயாமி ஆவாகயாமி. அதை பண்ணிட்டு புண்ணியாக வாஜன மந்திரத்தை சொல்ல ஓதுவதும், அதாவது கலசத்துக்கு எப்படி பூஜை செய்கின்றோம், கும்ப பூஜை, கலச பூஜை, உதகசாந்தி கூட செய்யலாம். உதகசாந்தி மந்திரத்தை சொல்லலாம், புருஷ சுக்தம் சொல்லலாம், பஞ்சசாந்தி சொல்லலாம். இதை செய்து அந்த தேவதைகளை அங்கே வர வைக்க வேண்டும். ஆவாகனம்னு சொல்லுவாங்க. அப்படி மனசார வேண்டி ஓம், உதாரணமாக சொல்கிறேன் ஒரு சாந்தி. ஓம் ஷண்ணோ மித்ரஷம் வருணா ஷண்ணோ பவத்பர்யமா ஷண்ண இந்திரோ ப்ரகஸ்பதி ஷண்ணோ விஷ்ணுருக்ரமஹ நமோ பிரம்மணே நமஸ்தே வாயு தமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாசி த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ருதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மாமவது தத்வக்தாரமவது அவது மாம் அவது வக்தாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்படி 5 சாந்திகளை சொல்லலாம். என்ன ஓம் ததிக்ரா, இந்த சந்தியாவந்தனத்தில் வருகின்ற ஓம் ததிக்ரா விண்ணோகாரிஷம் ஜிஷ்ணூரஸ்ய வாசினகா சுரபைனோமா ஆமகிருது ஆபோகிட்டாமயோபவ தான ஊர்ஜே ததாதனா மகீரணாய சக்ஷசேயோ வசிவதமோரச்சக தஸ்ய பாஜய தேகணः உச்சதேதிவ மாதரः தஸ்மாரங்கமாமவோ ஆஜின்வதாம் ஆபோஜனயதாஜனஹ இரண்யவர்ணா சுயப்பாவகாயா சுஜாதகஸ்ய போயா சுந்தராக்னியா கர்ப்பம் ததிரே விரூபாஸ்தானா வசக்கு சோனா பவந்து யாசாகும் ராஜா வர்ணோ யாதிமத்தே சத்யான்ருதே அபவச்சஞ்சனானாமதுச்சுத சுச்சயோப்பாவகாஸ்தானாவசக்கு சோனா பவந்து யாசாம் தேவாதிவிக்ருண்வந்தி பக்ஷயாந்தரிக்ஷே பகுதா பவந்தி யா பிருதிவீம் பயசோந்தந்தி சுக்ராஸ்தானாவசக்கு சோனா பவந்து சிவே நம சக்ஷுஷா பஸ்யதா வசிவயா ஸ்தனுபோ வஸ்பிருத ஸ்வஜம் மே தர்வாகும் அக்னீகும் ரப்ஷுதோஹுவே போமயி வர்ச்சோ பலமோஜோ நிதத்தாபமான சுவர்ஜனக பவித்ரேன விசர்ஷனீய போதா சுமநாதமா புனந்தமா தேவஜனாः புனந்த மனவோ தியா புனந்த விஸ்வ அயவகா ஜாதவேத பவித்ரவதே பவித்ரேன புனாகிமா சுக்ரேண தேவ தீப்தியதே அக்னே கிருத்வா கிருதோ கும்ரணோ யத்தே பவித்ரமர்ச்சிஷி அக்னே விததமந்தரா பிரம்மதேன புனீமகே உபாப்யாஹம் தேவ சவிதகா பவித்ரேன சவேன ச இதம் பிரம்ம புனீமகே எப்பாவமானீரத்தேதி. இப்படி புண்ணியாக வாஜன மந்திரத்தை சொல்லுங்க. ஏன் பாதியில் விட்டுட்டேன்னு கேட்குறீங்களா? செய்து பாருங்கள். கையில் ஒரு தர்பை கட்டை வைத்து அதை தொட்டுக்கொண்டு இந்த ஜபத்தை சொல்லும் பொழுது அந்த நீரிலிருந்து ஒரு புனிதமான உந்து சக்தி உங்கள் உடம்பை வந்து சேரும். இப்படி பல பேர் ஒன்றா செய்யும்போது மந்திரங்கள் பலம் அபரிமிதமாக இருக்கும். அதை பற்றி இந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும். இப்படி ஆவாகனம் பண்ணிட்டு இந்த தீர்த்தக்கண்டியை சுற்றி தர்ப்பையில் வச்சு அமாவாசை தர்ப்பணத்தை இதில் பக்கத்திலேயே தர்ப்பை சட்டம் போட்டு அமாவாசை தர்ப்பணத்தை முதலில் 12 வர்க்கத்துக்கு தர்ப்பணம் பண்ணுங்கோ. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 64 பேர்களை ஒரு விஸ்வஸ்வை தர்ப்பயாமி, விஸ்வஸ்வை தர்ப்பயாமி, விஸ்வஸ்வை ஸ்வதானம தர்ப்பயாமி அப்படின்னு செய்யலாம். இப்படி ஸ்வதானம தர்ப்பயாமி சொல்லலாம், எளிமையாக செய்யலாம். லலிதா சகஸ்ரநாமத்திலே 64 அம்பாளுடைய திருப்பெயர்களை வைத்து ஓம்பரமே உதாம சொல்கிறேன், காமேஸ்வரியும் தர்ப்பயாமி, ஒருத்தர் சொல்லுங்கோ ஒருத்தர் செய்யுங்கோ, இப்படி பண்ண வேண்டும். இப்படி வழக்கமாக நம்ம அமாவாசை தர்ப்பணத்துக்கு முன்னாடி இந்த வாழை இலையை சுற்றி 12 அகல் விளக்குகளை பசு நெய்யில் ஏற்றணும். அதுபோல் இதில் பண்ணுங்க. தீர்த்த கண்டியிலே வந்து அமர்ந்திருக்கும் ஆவாகனமாக இருக்கும் பித்தர்கள் தர்ப்பணத்தை அன்பாக சந்தோஷமாக உடனே ஏற்றுக்கொள்வதை கண்ணால் பார்க்கவும் முடியும். அதனுடைய விளக்கினுடைய எரியும் தன்மையை வைத்து எந்தெந்த விளக்கிலே எந்தெந்த பித்தர்கள் வந்திருக்கின்றார்கள், நீங்கள் கொண்டு வந்த ஜலமானது ஒரு குடம் இருக்கும் இல்லை ஒரு சொம்பு இருக்கும், அதை திரும்பி நீங்கள் தர்ப்பணம் அளித்த பின் அரை சொம்பாக கால் சொம்பாக ஏன் ஒரு 100 மில்லி கூட தான் மிஞ்சும். அப்படி அவர்கள் அள்ளி செல்வார்கள். இப்படி தீபங்களுடைய சாட்சியாக நீங்கள் அளிக்கின்ற அந்த தீர்த்தகண்டி தர்ப்பணத்தினுடைய தேவதையின் சாட்சியாக, இந்த புண்ணிய நதி தேவதையின் சாட்சியாக நீங்கள் செய்கின்ற இந்த தர்ப்பணத்தை இந்த எதிர்வரும் சோபகிருத வருஷத்தினுடைய உத்தராயண முதல் தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் இந்த தீர்த்தகண்டியில் ஆவாகனமாக இருக்கும் பித்திருக்கள் சந்தோஷத்துடன், பரம சந்தோஷத்துடன், ஆனந்தத்துடன், பரமானந்தத்துடன், ஜீவானந்தத்துடன் ஏற்றுக்கொண்டு உங்களை நன்றாக இருக்கு சொல்வாளே, நன்றாயிரு சதமானம் பவதின்னு நீங்கள் அப்படி ஆனந்தத்தோட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அப்படி ஒரு அற்புதமான ஒரு ரகசிய தர்ப்பணம் இது. இது இந்த மாதிரியான தர்ப்பணத்தை யாரும் சொல்லி கொடுத்தது இல்லை. நீங்கள் கேட்டுக்கொள்ள 97வது வருடம் பிப்ரவரி மாதத்திலே அளிக்கப்பட்டதை மீண்டும் திரும்ப கொண்டு வந்திருக்கோம். 30 வருஷம் ஆயிடுத்து பார்த்தீங்களா? இந்த ரகசியம், இந்த தீர்த்த கண்டி அமாவாசை தர்ப்பணம்னா எதுக்காக? உத்தராயண தை அமாவாசைக்கு மட்டுமே இது பொருத்தமாக நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். பிற்பாடை பற்றி இப்பொழுதுக்கு நினைக்கக்கூடாது. கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு உங்களுடைய ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணனை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, சென்னை அகஸ்திய விஜயத்தை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடியேன்னு சொன்னது மாதிரி இப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு அருகில் அருகிலே பொறுப்பாக படைச்சிட்டேன். நீங்கள் கேட்டுண்டு அப்படியே வாங்கிட்டு சொல்லுங்க. 2ஆம் தேதி அநேகமாக எல்லோருக்கும் கிடைத்துவிடும். வருகின்ற நாளைய மறுதினம் சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிடும் இந்த தீர்த்தக்கண்டி தர்ப்பணம். அதனுடைய பலன் என்ன பார்ப்போமா? சகல அங்கங்கள் மூலமாக மனுஷனுடைய கை கால் செய்கையினால் சொல்லுனால செய்த மனசால செஞ்ச பல கோடி கர்மவினை பாவங்கள் உடனடியாக அகன்றுவிடும். அந்தந்த அங்கத்திற்குரிய முறையான பூஜைகளையோ தான தர்மங்களையோ செய்தால்தான் நம்முடைய கர்ம வினைகள், அதுக்கு தான் அங்கன்யாசம், கரண்யாசம், திக்பந்தனம்னு சொன்னாங்க. அதெல்லாம் விடுபட்டுவிடும். எந்தெந்த அங்கத்திற்கு எந்தெந்த திசை, எந்த சொல்லுமே, கை கால் தலை மூக்கு வாய் தொடை அப்படின்னு சொல்லுமே, அதனுடைய கர்ம வினைகள் தீராமல் அதுவே மீண்டும் மீண்டும் பெருகி வியாதியாக அந்தந்த அங்கங்களை வியாதி, அறுவை சிகிச்சை இப்படிலாம் பண்ணுறாங்களே, அந்த மாதிரி நோய்கள் வராமல் உடனடியாக தடுத்து கொள்ளலாம். வந்தவர்களும் அதிலிருந்து விடுதலை பெறலாம். வாயால் சாப்பிடாமல் வயிற்றாலே சாப்பிட்ற நிலைமை இருக்கே. இப்படி அன்னை தான். அன்னைக்கு என்ன பண்ணணும்? நிறைய திருப்தியாக எல்லாரும் சேர்ந்து அன்னதானம், புது ஆடை தானம், ஜலதானம், குடிக்கிறதுக்கு நல்ல வாட்டர் கொடுங்கோ, மினரல் வாட்டர் கொடுங்கோ, நல்ல நல்ல நீர்மோர் பியூட்டிஃபுல்லாக கொடுங்கோ, கரும்புச்சாறு கொடுங்கோ, நல்ல பழச்சாறு கொடுங்கோ, இப்படி பழரசம், நல்ல அற்புதமான சூப்பர் பால் பாயசம் இதெல்லாம் படுத்து தாகத்துக்கு நல்ல நீர்தானம், பானகம், நீர்மோர் இதெல்லாம் கொடுங்க. எவ்வளோ பெரிய பாவத்திற்காகவும் நீர் குற்றங்களுக்காகவும் நீருக்கு செய்த பல கோடி துரோகங்கள், நீரை விற்றது, நீரை தடுத்தது, உன் வயலுக்கு நீர் விடமாட்டேன்னு சொன்னது, உனக்கு குடிக்க கூட தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கும் ஒரு பிராய்ச்சித்தம் பரிகாரம். புண்ணிய நதியில் நீராடாமை, புண்ணிய நாளெல்லாம் குளிக்க மாட்டேன் சார், இது கண்டாமினேஷன், இது நல்ல நீர் இல்லை அப்படின்னு சொன்ன பாவத்துக்கு புண்ணிய நதிகளிலே தகாத செயல்களை செய்தல், அங்கே போய் மலம் கழிக்கிறது, ஒன்றுக்கு இருக்கிறது, குப்பையெல்லாம் கொட்டுறது, பீடி சிகரெட்டு போடுறது, இப்படி நீரில் தூக்கி எறியறது கண்ணா பின்னான்னு, அதுக்கும் ஒரு எளிமையான நல்ல முறை. அந்த மாதிரி தேவையற்றதில் நீர்லேயே கலந்து விடுறது, கரைச்சி விடுறது, இப்படி இந்த மாதிரி பால் மருந்து இதெல்லாம் கலப்படம் செஞ்சு நீரை தேவையில்லாமல் பாலில் கலந்து நீர் பொருட்களை காலால் எட்டி உதைச்சி அந்த பிராணிகளின் மேல் அச்சுறுத்தலுக்காக நீரை தெளிக்கிறது, அப்போ தான் அது ஓடும். அந்த மாதிரி செய்ய கோயிலுக்கு அருகே உள்ள இடத்திலே மலஜலம் கழித்தது. இப்படி பல கோடி பாவத்திற்கு பொறாமை துரோக உணர்வுகளால் நீரை அசுத்தமாக்குதல். இந்த யாருக்குமே சாப்பிடாம பண்ணுறேன், இதான கலந்து வச்சுட்டு போகிறேன், அதுக்கும் ஒரு பரிகாரமாக இந்த தீர்த்த கண்டி தர்ப்பணம் நமக்கு அமைஞ்சிரும். இப்படிப்பட்ட விசேஷமான தர்ப்பணத்தால் தீர்த்த பிரசாத பித்தர்களுக்கு அதுக்கு அந்த பிரசாதமாக பித்தர்களுக்கு உடனே கிட்டுவது இல்லாமல் அவர்கள் தம் ஆசீர்வாதம் கோடி கோடியாக பெருகி பல வீடுகளில் கிணறுகளில் நல்ல நீரே சுரக்காமல் எங்கே வெட்டினாலும் உப்பு நீரே இல்லைன்னா ஊற்று இல்லை சார், சுரக்க மாட்டேங்க சார், ஊற்று இல்லை, மறுபடியும் போரு, அப்படி உள்ள நிலைமை மாறி நல்ல விதமான விளைச்சல் வெள்ளாமை ஏற்படும். எப்படிப்பட்ட உடம்பிலும் நீர் குற்றங்கள், நீர் சத்தே இல்லை, அப்படி உள்ள ஒரு நிலை, செல் அத்து போச்சு, ஹீமோகுளோபின் இல்லை, அப்படிங்கிறவருக்கும் நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். என்ன இந்த தீர்த்தகண்டி தர்ப்பணத்தினுடைய கடைசி முடிவாக பூர்வ அங்கமாக கடைசியிலே மண்ணிலான அந்த தீர்த்தக்கண்டியை எடுத்து கிழக்கு இல்லது வடக்கு நோக்கி நின்று ரெண்டு கால்களையும் ஒரு மணப்பலகால வைத்துண்டு தரையில் நிற்காமல் முடிந்த அளவுக்கு சற்றே குதிகாலை உயர்த்தி தூக்கணும். சேர்ந்தாப்புல இந்த சந்தியாவந்தனத்துக்கு பண்ணி இந்த அர்க்கியம் கொடுக்குறோங்களா, அப்படி ஒரு காலை தூக்கி கால் விரல் நுனில் அந்த விரல் நுனியில் நின்றுட்டு ஓம் பூர்புவ சுவகா அப்படின்னு சொல்லி காயத்ரி அர்க்கியம் பண்ணுறோம் இல்லையோ, அது மாதிரி நீங்கள் என்ன அர்க்கியம் பண்ணணும்? முதல்ல பித்ருதேவியோ நமஹ அப்படின்னு சொல்கிறோம். ஓம் பித்ருதேவியோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஓம் ருத்ர பித்ருதேவதாப்யோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஓம் ஆதித்ய பித்ருதேவேப்யோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அப்படி வடமொழியில் சொல்லலாம். அல்லது ஓம் பித்ருதேவர்களே இதே தான், அதுவும் தர்ப்பயாமி. இப்படி ரெண்டு கையினாலையும் ஒவ்வொரு கையினாலையும் கையில் பவித்திரத்தை போட்டுண்டு மனசார தியானித்து இந்த கண்டி தீர்த்தத்தை பூமியில் பூமாதேவிக்கு அர்க்கியமாக விடுங்கோ. இப்படி பொதுவாக பித்திருக்களுக்கு நீங்கள் அர்க்கியம் அளிப்பது இல்லை என்றாலும் உத்தராயணத்தில் பித்ரு லோகத்திலிருந்து தேவர்களாக உயர்நிலை பெறும் ஒரு அற்புதமான பித்திருக்களுக்காக இந்த தேவ தீர்த்த தர்ப்பணத்தில் அர்க்கியம் அற்புதமான நல் பலனை அளித்துவிடும். இப்பேற்பட்ட நமக்கு கிடைக்க முடியாத பிறர்க்கரிய பாக்கியத்தை நமக்கு உடனே தரும் இந்த தர்ப்பண பூஜைகளிலே மிக முக்கியமானது இது. ஆகவே எல்லோரும் இந்த அரிய வாய்ப்பை கண்டிப்பாக விட்டு விடாமல் நம்ம முன்ன மெல்ல சொன்னதை நல்லா புரிஞ்சுக்கணுன்னா புத்தகத்தையும் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த தை மாசி பிப்ரவரி 2024 அந்த 39 38ஆம் பக்கம் வரையும் 5 பக்கம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு நீங்கள் இந்த தர்ப்பணத்தை பண்ணிக்கினால் இதனுடைய பலாபலன்கள் சொல்லியே மாளாது. இதுக்குன்னு ஒரு ஜோசியரை தேட வேண்டாம், ஒரு பரிகாரம் பண்ண வேண்டாம். இதை விட பித்திருக்கள் உங்களுடைய பித்திருக்களே உங்களுக்கு நல்வழியை காட்டுவார்கள். நீங்கள் செய்கின்ற எந்த தொழிலிலும் சாதாரண கூலி வேலை பார்க்கறதுலேருந்து பெரும் பெரும் தொழிலதிபர்கள், மருத்துவர்கள், ஞானிகள், விஞ்ஞானிகள், மெய்ஞானிகள், அஞ்ஞானிகள் எல்லோரும் ஞானிகளாக மாற்றி அபரிமிதமான நல்பலன்களை கொடுத்து வாழ்வாங்கு கோடான கோடி சம்பத்துக்களை எல்லாம் கொடுத்து நீங்கள் நீடூடி வாழ எல்லாமல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய திருவாய் மலர்ந்து உங்களுக்கு கனவிலும் நேரிலும் தோன்றி அன்றைக்கு அந்த தர்ப்பணத்தை நடத்துவார். கண்டிப்பாக நமது ஜெயபால் சார் அன்னைக்கு அவருடைய வாத்தியார் பக்கத்திலே இருந்தார். இடியாப்ப சித்தர், பல கோடி மகான்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காட்சி தருவார். போய் செல்லுங்கள். முடியாதவர்கள் அவரவர்கள் அருகில் உள்ள ஆலயத்திற்கு உங்களுக்கு செய்து வைக்கின்றவரை அழைத்து கொண்டு நீங்கள் சிரமம் பார்க்காம ஒரு அரை மணி நேரம் இந்த தர்ப்பணத்தை பண்ணிட்டு வாங்க. எதுக்கோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம். அப்போ கூட என்னாச்சு, கடைசியில் முடிவு நில், ஒன்றும் கிடையாது, நோ யூஸ். இதில் எல்லாம் யூஸ். அப்படி பண்ணுங்கோ. 4 ஸ்தல விருட்சம் உள்ள பூமீஸ்வரர், பூலோகநாதர், உத்தமர் கோயில், உத்தமர் சீலி, இப்படி திருவதிகை, அப்படி நிறைய பண்ணுங்கோ. நல்லா நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுடைய தர்ப்பண சக்திகள் அதிகமாக இருக்கின்ற வேதாரண்யம், கோடியக்கரை, ராமேஸ்வரம், கயா, காசி, இப்படி பல இடங்களிலே நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறது, திருவெள்ளரை, அப்படிலாம் பண்ணும்போது இப்படி பாருங்கள். இன்றைக்கி பண்ணும் அதிசயம், உருவாக்களை போல் ஏதோ ஒரு குருவிகளோ வந்து கத்துது. இப்படிமான ஒரு ரீங்காரம் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே நல்ல சகுனம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளால் அருணாச்சலம்.